不是。S <S

அதுவும் நல்ல பாம்பு இல்லடா வெள்ளை பாம்பு போட்டாங்க வெள்ளை பாம்பு நல்ல பாம்பு அப்ப நாங்க எல்லாம் பாம்பு பார்க்காம பாம்பு பார்த்தா என்னடா பெரிய டார்ச்சரா இருக்கு பேஸ்ட் தரந்தா பாம்பு வருது பீர் தரந்தா பாம்பு வருது பாயை தரக்கவே பயமா இருக்கு மாம்ஸ் சொல்லி வச்ச மாதிரி நம்ம நாலு பேரியும் ஸ்னேக் தான் அட்டாக் பண்ணிருக்கே ஏன்தான் தெரியல ஒருவேளை இது நம்ம மன பிரமையா இருக்குமோ ஏய் என்னடா ஆனந்த் நாலு பேருக்கு ஒரே நேரத்துல மன பிரம வருமா இது அதெல்லாம் இல்லடா ஏதோ ஒரு சக்தி நம்ம நாலு பேரையும் ஃபாலோ பண்ணுதுன்னு என் மனசு சொல்லுது எனக்கு என்னமோ இது ஏதோ நம்மள பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுன்னு தோணுது. அப்டினா நான் உடனே சைனா கிளம்பறேன். சைனா கேண்டா? அங்கதான் பாம்பே வராது. வந்தால உனக்கு வறுத்து తిண்டுவானுங்க. டேய் ஆளு கொஞ்சம் உண்டையில காசு போட்டு என்ன சைனா கண் புண்டா டேய். டேய் பயப்படாதடா. நம்மள மிரட்ட சக்தி கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா பண்றேன். எப்பா நமக்கெல்லாம் பால் ஊத்துறப்பமா? டேய் இவன் வழி கண்டுபிடிச்சலாம் உயிரலாம் போயிருடா டேய். போடா டேய் போடா.

விளையாறியா கூடல பாம்பு இல்லைன்னு சொன்னதுனால பஸ்ல ஏத்துனேன் சாமியே உளுந்து வாசம் வருது பஸ்ஸுக்குள்ள பாம்பு இருக்குது வாசிக்கிறேன் பாம்பு தன்னாலி பாரு ஒரு பொண்ணு பாம்புருவத்தில் வந்திருக்கு அபூர்வ சக்தி உள்ள பொண்ணு இது யாருன்னு தெரியலையே இந்த பையன் பாரு பேருக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம் என்னடா தேர் மாதிரி கார் வாங்க பெருமையா தேர் மாதிரி ஆயிடுச்சு ஆயிடுச்சுப்பா கயிறு கட்டி இருக்கிற தவிர அவர் வழி இல்ல வாங்க மெக்கானிக் வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டியா அதெல்லாம் தேவையில்ல நாலு பேர் இழுத்தா போறோம் வாங்கடா சாப்பிடும் மட்டும் கம்மியா சாப்பிடுறீங்க என்ன ஒண்ணு கயிறு பாம்பா மாறாம இருந்தா சரிடாப்பா என்ன காரே லாரி குஜராத் வந்து வரியா

பேசல பாம்பு வந்து விஷயம் ஹோஸ்டல்ல எல்லாரும் சொல்லிட்டாங்களா பிட்டா சேனல் ஓபன் பண்ணி சேட்டல்ல காமிச்சிரோம் போல இருக்குடா தொடர்ந்து தொடர்ந்து பேசாத இத சொல்ல வரல இல்ல ஐயா எங்கள ஒரு பாம்பு கொல்ல போதன்ற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது சாமி நான் பார்த்தது ஒரு அபூர்வமான பாம்பு அது கையில இந்த போட்டோ இருந்து ஓ பாம்பு கேதியா கை அதுக்கு இருக்குற ஒரே ஐட்டம் வாய் தானையா நான் பார்த்தது மனுஷ ரூபத்துல இருக்கிற பாம்பு சாமி சாமி

கேவலம் பாம்பாட்டியா இந்த பாம்பாட்டியோட பவர பாரு இந்த புத்துக்குள்ள எத்தனையோ பாம்புல அடைச்சு வச்சுக்காம இப்போ என் சக்தியை புரிஞ்சுக்கோங்க உங்ககிட்ட மகுடி மட்டும் தான் இருக்குன்னு நினைச்சேன் மந்திரம் இருக்கியா யோ புத்தி இருக்கட்டியா மத்த மேட்டர் சொல்லியா ஏ இரா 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 பாம்பாட்டி சார் எங்களை எப்படி காப்பாத்த போறீங்க அந்த பிரச்சனை என்கிட்ட விடுங்க முதல்ல சாமி ஒரு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் எடுத்து வைங்க என்னது இருபத்தஞ்சு லட்சமா கீஞ்சிட்டு போ நெக் மேன் குவார்டர் பாட்டில் கொலை பண்ற பார்ட்டிங்க நாங்க எங்களுக்கே டேக்கா கொடுத்துட்டு நீ க்ரோர் பத்தி அவ்வளோன்னு பாக்குறியா கரெக்டா மச்சான் ஏன் எங்க கிட்ட ஒரு கண் கட்டி வித்தியை காமிச்சுட்டு பணத்தை கரெக்டான்னு பாக்குறியா இப்பதான் எங்களுக்கே புரியுது எங்களை பாம்பு வந்து பயம் அதுவே உம்மோடி மோடி விதைதான் தெருவுல வித்த காமிக்கிறவன் இந்த தாயத்தை வாங்கலாம் ரத்தம் கைக்கு செத்து வந்து அண்ணா அந்த கேட்டகரி கழுகு மலையாவது பருங்கி மலையாவது வாங்கடா போகலாம் வாங்கடா போயா இந்த ராஜாலிய பார்த்தா தெருவுல வித்த காட்டவன் சொல்றீங்க என்னோட சக்தி என்னன்னு தெரியாம போறீங்க நிச்சயமா ஒரு நாள் என்ன தேடித்தான் இவங்க வாழ்க்கையில என்ன நடந்ததுன்னு கழக ரூபத்துல மாறி தெரிஞ்சுக்கோ